ஹாய் கண்ணுங்களா, காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு சாமி மலைக்கு போயிட்டு வந்துருச்சுங்க. அந்த பிரசாதத்தையெல்லாம் தாங்க பாகப்பிரிவினை பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கணுங்க. சொந்தக்காரங்க கிழக்கால் வீடு, மேற்கால் வீடு, வடக்கால் வீடுன்னு எல்லா வீட்டுக்கும் சொந்த பந்துக்கெல்லாம் கொடுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமங்க பசியான பசிங்க. சாமி விடிகாத்தில் வந்ததுங்களா, முழிச்சிட்டு இருந்தனுங்களா, தூக்கம் கெட்டு போச்சு. அப்புறம் ரொம்ப பசி எடுக்கும், தடாப்புடான்னு அரிசி கொஞ்சம் ஊற வச்சுட்டுங்க, அப்புறம் கழுநீர் பிடிச்சிட்டு கொஞ்சம் உலைய வைக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேனுங்க. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் போர் தண்ணி தாங்க சாப்பாட்டுக்கு ஊற்றுவேன். அந்த கேன் தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேனுங்க. குடிக்கிறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா கூட நான் நான் கார்ப்பரேஷன் தண்ணி தாங்க குடிப்பேனுங்க. எங்கள் வீட்டில் கேன் தண்ணி குடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ருசியாக இல்லையாம்மா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேனுங்க, கேட்கல. கேட்காதவங்கள என்ன பண்ணுறதுங்க? நமக்கு கார்ப்பரேஷன் வாட்டர் தாங்க மடக்கு மடக்குன்னு நாலு மடக்கு குடிச்சிருவணுங்க. சரிங்க சரின்னு கழுநீர் பிடிச்சிட்டுங்க. எனக்கு ஒரு மாமி சொல்லி கொடுத்தாங்க, அரிசிக்கெல்லாம் தண்ணி அளந்துட்டுருக்க வேணாம், ஒரு திட்டமாக வந்து கையளவுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த கையளவு தாங்க இவ்வளோ வருஷமாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்னா பாருங்கள். அதே தாங்க அந்த கையளவு கரெக்டாக இருக்குங்கன்னா பாருங்களேன். டம்ளர் எடுத்து அளவுக்கெல்லாம் மாட்டணுங்க. சரி மட மடன்னு சோத்தை வச்சுட்டுங்க, சோறு விசில் வரும் விசில் வரும்னு உக்காந்துக்கிட்டே இருந்தேனுங்க. அப்புறம் விசிலு வந்துச்சுங்க பாருங்கள். அடாடாடாடாடா, வயிற்று பசி அப்படி ஒரு இது, ஒரே வயிறு வந்து சீக்கிரம் சோத்தை போடு சோத்தை போடுங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி மட சுட சுட சோத்தை விசில் அழுத்திட்டு சுட சுட சோத்தை எடுத்து ஆவி பறக்க போட்டேன் பாருங்க. அடாடாடா, கண்ணுக்கு அவ்வளோ ஒரு விருந்தாக இருந்துச்சுங்கன்னா பாருங்களேன். ஏன்னா பசிங்க, பசி பத்தும் பறந்து போகும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் பசியில் சாப்பிட்றதாங்க அவ்வளோ நல்லதுங்க. சரிங்கண்ணா, நேற்று புளிச்சக்கீரை இருந்துச்சுங்க. அது ஒரு தேவ அமிர்தங்க. புளிச்சக்கீரை மாதிரி தேவ மருந்து எதுவுமே பிரியாணியாக இருந்தால் கூட சாப்பிட மாட்டேனுங்க. அவ்வளோ புளிச்சக்கீரை எனக்கு பிரியங்க, எல்லாத்துக்கும் தானுங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கணுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுக்குங்க. அப்புறம் நான் சிறு வெங்காயம் இருக்குங்களா, சின்ன வெங்காயம், அதெல்லாம் கொஞ்சம் உரித்து வச்சுக்கோங்க, தொட்டுக்குங்க. அதுதான் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க புளிச்சக்கீரைக்கு. பச்சை வெங்காயத்தை கடிச்சிச்சுன்னா எனக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரின்னு சோத்தை பார்த்து மட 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 மடன்னு ஒரு சோத்தை ரொம்ப சேர்த்து குழைக்கிற மாதிரி குழச்சி அப்படியே வயிறு சீக்கிரம் போடுன்னு டபக்கு டபக்குன்னு அப்படியே போச்சு பாருங்கள். அடாடாடாடா, அந்த வயிற்றுல இருக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இந்த சாக்லேட் கேட்குற பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுத்தா எப்படி இருக்குங்க, அப்படி இருந்துச்சுங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயத்தை தாங்க கடிச்சு கடிச்சு நான் சாப்பிடுவேனுங்க. சரிங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி இது தாங்க. நல்லபடியாக எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்களா, நல்லா திருப்தியாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்ணுங்களா.